Hi everybody, I'm Grace Amalarani here and I'm going to talk about how can you use this one word technique. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு, நம்ம வந்து One Word Technique பயன்படுத்தி எப்படி ஆங்கிலத்தில் சரளமாக பேசலாம் அப்படின்றத பற்றி தான். Nowadays people they struggle a lot to speak English. இப்போ நம்ம சில காலங்களாக பார்க்குறோம், நிறைய மக்கள் வந்து ஆங்கிலத்தில் பேசுகிறதுல ரொம்ப சிரமப்படுறாங்க. ஸோ இதில் வந்து how can you improve your fluency level to the next level, அடுத்த லெவலுக்கு நீங்கள் எப்படி போகலான்றதை பற்றி தான் இன்றைக்கி video. And I'm going to teach you a new technique which is called as one word technique. இந்த ஒரு வார்த்தை அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் கிளாஸ் எடுக்க போகிறேன். Before that, make sure whether you have subscribed to my channel or not. என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Because I'm going to teach you in bilingual way. நான் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறேன். So that you can easily understand what I'm trying to say. நான் என்ன சொல்ல வரேன்றதை நீங்கள் எளிமையாக புரிந்து கொள்ளலாம். Okay, let's focus on one word technique. இந்த One Word Techniqueல என்ன சாராம்சம் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த One Word Techniqueல you are going to use only one word and you are going to multiple your thinking ability to the next level. உங்களுடைய சிந்திக்கும் திறனை அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகலாம், அதுவும் ஒரே ஒரு வார்த்தையில் how can you do this அப்படின்றத பற்றி பார்ப்போம். So I have chosen a very beautiful word. ஒரு புது வார்த்தை, அதுவும் அழகான வார்த்தை. இது என்ன வார்த்தை அப்படின்னா haunted. So haunted அப்படின்றது we pronounce it as haunt. Uh, it is a verb one. இது வந்து verb one. Past tenseல வந்து haunted அப்படின்னு சொல்லுவோம். Haunted அப்படின்றது என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு நாய் பார்க்குறீங்க ரோட்டில், அந்த நாய் வந்து உங்களை துரத்திருச்சு, அப்படியே துரத்திருச்சு அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ நேற்று என்ன நாய் வந்து துரத்துச்சுங்க அப்படின்றத நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அதுக்கு நம்ம ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம்னா, dog haunted me yesterday um, when I was walking on the road. நான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த நாய் என்னை ரொம்ப துரத்திருச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். So even you can make use of past continuous tense. The dog was haunting me constantly. தொடர்ச்சியாக என்னை வந்து துரத்திக்கிட்டே வந்துச்சு இந்த நாய் நேற்று. So I escaped from the dog after a while. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அதுகிட்ட நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ இந்த haunted அப்படின்றது it is not only used when the dog was chasing me. என்னை வந்து ஒரு நாய் துரத்திட்டு இருந்துச்சு அப்படின்றதுக்கு மட்டும் haunted use பண்ணணும் அவசியம் இல்லை. You can make use of haunted in several situations. நிறைய சூழ்நிலைகளில் நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத இப்போ சொல்கிறேன்.
Okay, let me think about an actor. Okay, ஒரு ஆக்டரை வந்து நம்ம யோசிப்போம். அவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ரெஸ் மீடியா இருக்காங்களே, மீட் ப்ரெஸ் மீட்காரவங்க மெம்பர்ஸ் இருப்பாங்க பாருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா துரத்திக்கிட்டே போவாங்க. எதுக்குன்னா they wanted to take some clippings, சில clippings, photos, they wanted to capture some photos. இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு இந்த செலிபிரிட்டி பின்னாடியே போவாங்க. ஸோ இந்த பின்னாடியே துரத்திட்டு போகிறதும் தொந்தரவு பண்ணுறதும் இந்த மாதிரி கான்செப்டுக்கும் you can make use of hounded. இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? The press members hounded actor Vijay when he was going for a shooting. அவர் ஒரு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது இந்த ப்ரெஸ் மீட் தேவையில்லாமல் என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே வந்துட்டு அவரை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு கிளிப்பிங் கொடுங்க, ஒரு ஃபோட்டோ கொடுங்க, ஒரு ஸ்டில் கொடுங்க அப்படின்னு சொல்லி தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்றத நம்ம சொல்கிறதுக்கு இந்த வார்த்தை ஒன் வேர்ட் டெக்னிக்கில் ஹாண்டட் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணுங்க. வேறு எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? இந்த கடங்காரவங்க பார்த்துருக்கீங்களா, டெப்ட் கலெக்டர். இவங்க வந்து நம்மளை பல மாதங்களா என்னை துரத்துனாங்க நான் கடன் வாங்கினதுனால அப்படின்னு நம்ம சொல்ல கேட்டிருப்போம். But we haven't used it in a sentence. ஒரு வாக்கியமாக நம்ம யூஸ் பண்ணது இல்லை. Okay, let's think about that. அதை பற்றி யோசிப்போம். The debt collector hounded me for months to pay off my debts. அதாவது என்னுடைய டெப்ட்ஸை நான் கட்டி தீர்க்கிற வரைக்கும் என்னை ஆறு மாதம் போட்டு தொந்தரவு பண்ணிட்டாங்க, பின்னாடியே தொடர்ந்து தொடர்ந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க, என்னைய டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க கூட நீங்கள் சொல்லலாம். So they had been haunting அப்படி கூட சொல்லலாம். ஏன்னா ஆறு மாதம் இல்லையா? ஸோ அதை நீங்கள் பாஸ்ட் டென்ஸ்லேயும் சொல்லலாம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்லேயும் சொல்லலாம். இது வந்து நீங்கள் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க துரத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இனி வரைக்கும் துரத்துறாங்க அப்படின்றத நீங்கள் சொல்லலாம். ஸோ அதை வந்து நீங்கள் have been சொல்லி சொல்லலாம். ஸோ இதை நீங்கள் பாஸ்ட் டென்ஸில் ஆறு மாதங்கள் துரத்துறாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து வெறும் பாஸ்ட் டென்ஸை யூஸ் பண்ணலாம். So a debt collector haunted me for six months to pay off my debt அப்படின்னா என்னுடைய டெப்ட் எல்லாம் நான் கட்டி தீர்க்கிற வரைக்கும் என்னை துரத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வேளை நீங்கள் கட்டியிருக்கலாம், அந்த ஆறு மாதம் கழிச்சு அந்த தொந்தரவு தாங்க முடியாமல் கட்டியிருக்கலாம். ஓகே, ஸோ இந்த ஹாண்டடை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். Okay, let's think about something else. வேற ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் யோசிங்க. ஏன்னா நானே யோசிச்சுட்டே இருந்தால் how can you speak English? So this is the way I have been teaching many students, and moreover people they are unable to remember those words. நிறைய பேருக்கு அந்த வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக்கொள்ள இயலாது. இப்போ இந்த ஒன் வேர்ட் டெக்னிக்ல I hope you are able to remember the word which I have been using from the starting of my class, from the beginning of my class. என்னுடைய கிளாஸில் தொடக்கத்திலிருந்து இனி வரைக்கும் I have been using only one word, haunted. So ஹாண்டட்ன்ற வார்த்தையை தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களால் இதை கண்டுபிடிக்க முடியுதா? இந்த வார்த்தையை நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணும்போது, when you start using the same word frequently, you will be able to remember the words, even the words are very hard or difficult to understand. ஒருவேளை அந்த வார்த்தை ரொம்ப கஷ்டமா இருந்தா கூட நம்மளால இயல்பா எளிமையா அதை ஞாபகத்துல கொண்டு வர முடியுது. எந்த டெக்னிக்னால? The technique which I have taught you. உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்த இந்த One Word Techniqueனால தாங்க. நீங்க ஒருவேளை இந்த One Word Technique நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்றேன், you are able to remember the word and you are able to remember even hard words. கஷ்டமான வார்த்தையை கூட எளிமையான முறையில you will be able to create many situations using one word technique. இந்த ஒரு வார்த்தை டெக்னிக்ல நீங்க ஆங்கிலத்தை ஈஸியா பேச முடியும். So I hope you have enjoyed this class. இந்த கிளாஸை நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். நீங்க ஒருவேளை என்னுடைய ஆன்லைன் கோச்சிங் கிளாஸஸில் சேரணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்னா you can contact to me immediately through WhatsApp. நீங்க வாட்ஸ்அப் இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். இன்னும் நீங்க நிறைய வாக்கியங்களை எனக்கு காமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. Try to use this word frequently throughout the day. இந்த நாள் முழுவதும் பயன்படுத்துங்க. So when you start using or start thinking about a song, you start singing right in your mind, or maybe sometimes you open you open your mouth and you start singing in front of everybody. You never mind about that whoever is watching around you. உங்களை சுத்தி யாரு பாட்டை கேட்டாலும் சரி, அதை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்க. அதே மாதிரி தான் you have to love to learn English. நீங்க ஆங்கிலத்தை படிக்கிறதுக்கு உண்மையான நேசம் வேணும். So sometimes people they feel hesitant to talk in English because they do they have only less interest. அவங்களுக்கு கம்மியான ஆர்வம் மட்டும் தான் இருக்கு. ஆர்வம் அதிகமாக இருக்கிறவங்க they love to think very deeply, ரொம்ப ஆழமாக யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ சிமிலர்லி நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த டெக்னிக் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா காமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க. இதே மாதிரி டெய்லி ஒரு ட்ரிக் ஒரு ஒரு ட்ரிக் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு காமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். At least I am going to I mean upload more than two videos, ஒரு I mean less than three videos, ஒரு மூணு வீடியோஸ் அல்லது ரெண்டு வீடியோஸ் நான் உங்களுக்கு வாரத்தில் ரெண்டு முறை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். So if you start encouraging me, I am able to encourage you Uh, more than what you are going to do in future. All the best. So subscribe to my channel, don't forget. நம்மளுடைய புத்தகங்கள் இந்த மாதிரி நிறைய வாக்கியங்கள் உள்ளடங்கிய புத்தகங்கள் உங்களுக்கு வந்து விற்பனைக்கு இருக்கு. நியர்லி சிக்ஸ் புக்ஸ். நீங்கள் ஒருவேளை சேரணும் அப்படின்னா, புக்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. If you want to join online course, maybe you know I'm going to start class on first week of November. நவம்பரில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். So if you want to join with me to learn several techniques, நிறைய டெக்னிக்ஸ் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் நவம்பர் உங்களுடைய பேரில் என்ரோல் பண்ணுங்க. Try to learn sixteen techniques which can inspire you and it can make you to become an inspiration to the society. Bye, take care.